நம்மளோட ஷாப்புக்கு குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் வந்திருக்காங்க. சாய் பாலாஜி அவங்க சொல்லுவாங்க, என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆனால் இது கடையல்ல, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அம்பாள் பரிபூர்ணமாக வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான இடம். அதாவது அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் சொல்லக்கூடிய புவனேஸ்வரி தாயார் இந்த இடத்துல பரிபூர்ணமாக பஞ்சலோக விக்கிரகத்தை நாங்கள் ஆவகானம் ஆலயத்தில் 3 ஆண்டுகள் சங்கல்பம் வைத்து சண்டியாகத்தை செஞ்சிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சண்டியாகத்தில் இந்த பொருட்களை வைத்து அதற்குரிய தேவதைகளை ஆவகானம் செய்து மந்திர உருக்களை கொடுத்து உங்களுக்கெல்லாம் அது வந்து சேரணும், நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும். சூரியனுடைய ஆதிக்கம், அந்த சூரியன் ஆதிக்கம் பெற்றது, சூரியன் பிரகாசிப்பதை தான் இந்த இடத்துல உங்க பிரச்சனையை சொன்ன நிமிஷம் அதற்கு உண்டான, அதாவது மணி மந்திர ஔஷதத்துல இருக்கக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு பரிகாரமாக எடுத்து கொடுப்பாங்க. அதை வாங்கி பயன்படுத்தும் போதே உங்க வாழ்க்கையில பல மாற்றங்கள் இருக்கும்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
நம்மளோட ஷாப்புக்கு குரு காளி மாதாஜி அம்மா அவர்கள் வந்திருக்காங்க. சாய் பாலாஜி அவங்க சொல்லுவாங்க, என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா தான் இன்னைக்கு அம்மாவை பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இங்க இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்குமே உரு கொடுத்து மந்திரம் கொடுத்து அந்த பொருளை உருவாக்குனதே அம்மா தான் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா ஜி?
ஆமா, ஒவ்வொரு சிலைக்கு பின்னாடி ஒரு சிற்பியோட அந்த வேலைப்பாடு, அந்த உழைப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே போல இங்க உருவாக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளிலுமே குரு காளி மாதாஜி அம்மாவோட அந்த கைப்படாத பொருளே இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட கஷ்டங்கள் போறதுக்காக அவங்க ராபகலா கண் விழிச்சு மந்திர உரு கொடுத்து அதை கிளென்ஸ் பண்ணி அதை வெவ்வேறு இடங்கள்ல கொண்டு போய் பூஜை பண்ணி குரு வழியில ஆசீர்வாதம் வாங்கி அதை ஒரு ஏழை எளியவங்களுக்கு வந்து எளிதில் போய் அவங்களோட வாழ்க்கையை மாற்றக்கூடிய வகையில நம்மளோட ஷாப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நான் ஆரம்பிக்கும் போது அக்கா எப்போ கேள்வி கேட்டாலும் ஒரு வார்த்தை சொல்லுவேன், அக்கா எந்த கேள்வி கேட்டாலும் குரு வணக்கம் இல்லாம இல்லைன்னு சொல்லுவேன். என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தம்னு சொல்லுவேன். ஸோ தெய்வமே அம்பாள் ரூபம் எப்படி இருக்கும்னு யாரு கேட்டாலுமே அம்மாவை காட்டலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய அவங்களோட பொற்பாதம் இன்னைக்கு நம்ம ஷாப்ல 10வது வருஷம் நம்ம அடி எடுத்து வைக்கும் பொழுது அம்பால கருணையில அம்மா வந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களும் பூஜை பண்ணியிருக்கிறாங்க. எல்லாருமே நீங்க பார்த்துருக்கீங்க. என்னடா இது அம்மா தானே, அப்போ வீட்டுல தினமும் பார்க்க முடியுமே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். உண்மையை சொல்லணும்னா அந்த மாதிரி வாய்ப்புலாம் எங்களுக்கு கிடையாது. அம்மான்னு ஒரு கேரக்டர் இருந்தாங்கன்னா கூட குருவா தான் நாங்கள் பார்க்க முடியும். ஸோ அவங்கள பார்க்கறதே ரேரு. ஸோ உங்களோட ஆதரவாலையும் ஸோ அம்பாலோட கருணைனால இன்னைக்கு அம்மா இங்க வந்து நம்ம எல்லாருக்குமே பூஜை பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்களோட சில வார்த்தைகள் உங்களை பிளஸ் பண்ணி.
நீங்க சொல்லுங்கம்மா.
அனைவரும் சர்வகடாட்சம் பெறுக. உங்கள் எல்லாருக்கும் நம்ம ஆலயம் தெரியும். தான் தோன்றி ருத்ர ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா ஆயுர்தேவி ரிஷிகள் பீடம் புவனேஸ்வரி கஷேத்திரம். இது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு அற்புதமான ஒரு ஆலயம். இந்த ஆலயத்தில் நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இங்கே சாய் பாலாஜி அவர்களும் சாய் கோபிநாத் அவர்களும் என்னிடம் எப்போவுமே முறையிடுவாங்க. அம்மா இவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், இவங்க ரொம்ப எல்லாரும் நல்லா இருக்கணும். இப்போ உங்களை பார்க்கறது மூலியமாக, உங்ககிட்ட அருள்வாக்கு கேட்கறது மூலியமாக அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு பரிகார முறைகளையும் நீங்கள் அதாவது வந்து எங்களுடைய விருப்பத்துக்கு நீங்கள் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டதின் பேரில் குழந்தைங்களுடைய ஆசைக்காக நீங்களாம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க மெனக்கிடக்கூடிய ஒரு விஷயத்திற்கு நான் பின்னாடி இருந்து உறுதுணையாக இருக்கிறேன். எங்களுடைய ஆசைகள் எல்லாமே எல்லோரும் இன்புற்று வாழணும். இது வந்து கடையில், அதாவது பார்க்குறதுக்கு உங்களுக்கு கடையாக தெரியலாம், ஆனால் இது கடையல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அம்பாள் பரிபூர்ணமாக வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான இடம். அதாவது அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னா யாம் இருக்கும் இடத்தில் அனைத்து செல்வங்களும் இருக்கும் சொல்லக்கூடிய புவனேஸ்வரி தாயார் இந்த இடத்துல பரிபூர்ணமாக பஞ்சலோக விக்கிரகத்தை நாங்கள் ஆவகானம் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அம்பாள் 5.5 அடியில் இருக்கிற நித்தியப்படி இந்த இடத்துல அஷ்டோத்திர சத நாமாவளி கட்கமாலா ஸ்ரீ சுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. நன்றாக யோசிச்சு பாருங்க. ஒரு கடையில் எந்த நேரமும் மந்திர உருக்கள் கொடுத்துட்டே இருந்து மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருந்து பூஜை புனஸ்காரங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறோன்னும் போது பொருட்களுக்கு தனியாக பூஜை பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அப்படி இருந்தாலும் நம்ம ஆலயத்தில் 3 ஆண்டுகள் சங்கல்பம் வைத்து சண்டியாகத்தை செஞ்சிகிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட சண்டியாகத்தில் இந்த பொருட்களை வைத்து அதற்குரிய தேவதைகளை ஆவகானம் செய்து மந்திர உருக்களை கொடுத்து உங்களுக்கெல்லாம் அது வந்து சேரணும், நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு இந்த 2 குழந்தைகளும் சாய் பாலாஜியா இருக்கட்டும், சாய் கோபிநாத்தா இருக்கட்டும், உங்கள் அக்காவாக இருக்கக்கூடிய நம்ம வித்யா, அவளுக்கு வந்து ரொம்ப ஆசைங்க, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு அவளுக்கு ரொம்ப ஆசை. எப்படி வந்து கம்பன் கட்டுத்தறியும் கவி பாடும் ஒரு குரு இருக்கக்கூடிய இடத்துல அத்தனையும் முத்தான மணிகள் இந்த இடத்துல இருக்கிறதுனால நீங்கெல்லாம் நல்லா இருக்கணும்னு இந்த குழந்தைங்க அதாவது வந்து அவங்களுக்கு தெரிந்த முறையில் வீடியோக்களாக ஷார்ட்களாக உங்களை வந்து அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்து சந்தித்து அந்த விவரங்களை சொல்கிறாங்க. அதை பார்த்த நீங்கள் ஒவ்வொரு பொருட்களை வாங்குறீங்க. இந்த இடத்தில் ஒரு துரும்பை நீங்கள் வந்து வாங்கி கொண்டு போனால் கூட அது மலையளவு விருட்சமாக வந்து நிற்கும். அதனால் நீங்கள் எல்லோருமே சந்தோஷமா இருக்கணும், மன நிம்மதியா இருக்கணும், தொட்டது துலங்க, நினைத்தது நடக்க, சகலமும் சாதகமா இருக்கணும், வாழ்வாங்கு வாழணும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் ஆண்டை எடுத்து வைக்கிறோம். இந்த 10ஆம் ஆண்டு என்னக்கூடியது பூஜ்ஜியத்தை தள்ளி வைத்து பார்த்தால் சூரியனுடைய ஆதிக்கம், அந்த சூரியன் ஆதிக்கம் பெற்றது, சூரியன் பிரகாசிப்பது போல இந்த சிருஷ்டி ஒளியின் ஒளியாகப்பட்டது. உங்க இல்லத்தில் ஒளி வீசட்டும், வாழ்க்கை வளமா இருக்கட்டும், நலமா இருக்கட்டும்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. உங்களை சந்திச்சதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி நீங்க நம்ம ஷாப்புக்கு வந்து காலடி எடுத்து வச்சு இங்க வரவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் பண்ணது ரொம்ப நிறைய பேர் வந்து ரொம்ப சந்தோஷமா போனாங்க. அம்மாவை பார்க்க முடியாதா அப்படின்னு இருந்தது போக இன்னைக்கு அம்மாவே வந்திருக்காங்க, நான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவேன் அப்படின்னு நிறைய பேர் வந்து உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
அது மட்டும் கிடையாது, அம்மாவோட கையில பாத்தீங்கன்னா அந்த சங்கு வளையல் இருக்கும்.
வளையல்
ஸோ எல்லா பொருளுமே இங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா நீங்க அம்மா கையை கூட பார்க்கலாம், சங்கு வளையல் போட்டிருப்பாங்க.
பயன்படுத்தக்கூடிய பொருட்கள்.
ஸோ எல்லா பொருளுமே நம்ம எல்லாருமே பயன்படுத்தி அதை ஃபீட்பேக் எடுத்து ரெகுலர் கஸ்டமர் கிட்ட கொடுத்து அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இப்போ வீடியோவா ரிலீஸ் பண்றோம். ஸோ இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நிறைய அற்புதமான அபூர்வமான பூஜைகள், பொருட்கள் இதெல்லாமே வர இருக்கு. ஸோ உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்கு.
நிச்சயமா தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அதே மாதிரி சிருஷ்டி ஒளிக்கும் உங்களுக்கு தேவையான பொருட்களை வந்து பர்ச்சேஸ் பண்ண நேர்ல வந்து உங்களுடைய விவரங்களை சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி அதற்குரிய பொருட்களை நீங்க வாங்கிட்டு போகணும் அப்படின்றத கேட்டுக்கிறோம்.
அதே மாதிரி ஒரு விஷயம், இது வந்து பார்த்தீங்கன்னா கடையல்ல, ஒரு பரிகாரமான ஒரு ஸ்தலம் இது. என்ன பிரச்சனை இருக்கோ ஒரு டாக்டரை நீங்கள் அணுகுறீங்க, உங்கள் வியாதியை சொல்கிறீங்க, அனுபவம் உள்ள டாக்டர் ஸ்கேன் எடுக்க வேணாம், டெஸ்ட் எடுக்க வேண்டாம், இந்த பகுதி இந்த பிரச்சனையினால தான் அப்படின்னு சொல்லக்கூடிய திறமை அதை தொடர்ந்து செய்யும் போது வரும். அது மாதிரி தான் இந்த இடத்துல உங்கள் பிரச்சனையை சொன்ன நிமிஷம் அதற்கு உண்டான, அதாவது மணி மந்திர ஔஷதத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் உங்களுக்கு பரிகாரமாக எடுத்து கொடுப்பாங்க. அதை வாங்கி பயன்படுத்தும் போதே உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இருக்கும். இந்த தருணத்தில் ஒரு அதிசயத்தை சொல்லணும். இப்போ நம்ம தான் தோன்றிய ஆலயம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலயமாக இருக்கிறதுக்கு முன்னாடி அது வீடு, அது எல்லாருக்குமே தெரியும். பாபா வந்ததுனால அது ஆலயமாக மாற்றி பாபாவுக்காக நாங்கள் கொடுத்துட்டோம் ஆலயத்துக்கு. அந்த இடத்துல முதல் முதல் ஆலயம், அதை வந்து அந்த வீட்டை கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணும்போது இப்போ பூஜை பண்ணிட்டு இருக்கக்கூடிய நந்தன் தான் அப்போ வந்து 13 நாட்கள் அங்கே தங்கியிருந்து விசேஷமான பூஜைகளை செய்து பூஜை அறையில் யந்திர பிரயோகம் பண்ணி அந்த இடத்துல 25 வருடங்கள் அணையா தீபம் எரிந்த ஒரு இடம் அது.
இப்போ பார்த்தீங்கன்னா 10வது ஆண்டை எடுத்து வைக்கும் போது எனக்கே தெரியாது, என்னுடைய குருநாதர் பிரமானந்த சரஸ்வதிய அவதூத சுவாமிகள் அவர்கள் அவர் அழைச்சிருக்காரு. அவருக்கும் தெரியாது இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து பூஜை பண்ண போகிறோம்னு சொல்லி. காலையில் அதை சந்திக்கும் போது தான் எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரியும் இந்த சம்பவம். இதில் ஒரு ஆச்சரியம், ஒரு சந்தோஷம் என்னன்னா, 25 வருஷத்துக்கு அப்புறம் நானே அவரை வந்து பார்க்கும்போது வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணிட்டு போயிட்டு கோயிலுக்கு பூஜை பண்ணுறதுக்காக வந்ததும் கடைக்காக சில பூஜைகள் பண்ணுறதுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்பவுமே ஆன்மீகத்தில் ஒன்று சொல்லுவாங்க, தொடர்பு இருக்கும். அந்த காலத்தில் சொல்லுவாங்க, எங்கே தேடினாலும் என் சொந்தம் இருக்கும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஆன்மீகத்தில் ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய சொந்தங்கள் தான். நமக்கு தேவை நல் எண்ணங்கள், நற்சிந்தனைகள். பிறர் நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சிட்டோம்னா இறைவன் கண்டிப்பாக சத்தியமாக நம்மளை நல்லா வச்சுப்பான். நிறைய தானம் பண்ணுங்க. இப்போ விஷ்ணுபதி புண்ணியாகாலம் புரட்டாசி மாதத்தில் வருது, நிறைய தானங்கள் பண்ணுங்க. நமக்கு இறைவன் ஒரு 10 ரூபா வருமானத்தை கொடுத்தா தாராளமாக 1 ரூபாய் எடுத்து நம்ம அடுத்தவங்களுக்காக கொடுக்கறதுனால இறைக்கிற கிணறு சுரக்கும், வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும்.
ரொம்ப நன்றிம்மா.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி. சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.